என்னங்க இது, எப்படி எல்லாரும் வைரல் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் இது ஸ்டூபிடிட்டியா தெரியலையா? பெரியார போய் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இரிட்டேட்டிங்கா இருக்குது.
மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணது வந்து ராங் தான். பெரியாரை வந்துட்டு அந்த மாதிரி, ஏன்னா அவரோட பொசிஷனுங்கிறது வேற. அவரோட பொசிஷன் வந்துட்டு அந்த இடத்துல தான் அவர் வச்சு நம்ம இது பண்ணணும்.
அது சரிதான். எனக்கு வந்து அவரை பிடிக்காதுதான். கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறவங்க யாருக்கு தான் பிடிக்கும்? அவங்க பண்ணது கரெக்ட் தான் ப்ரோ.
கரெக்ட் தான், பண்ணது கரெக்ட் தான். அந்த அவை குறிப்புல வந்து பெரியார்ன்ற பேரை வந்து உடனே நீக்கிட்டாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதுக்கு நீக்கணும்னா, இப்போ கேர்ள்ஸ் நாங்க எல்லாம் வெளியில வரோம்னா இவ்வளோ ஃப்ரீடமா இருக்கோம்னா காரணமே அதுக்கு அவர் தான். அவரோட இதவே எதுக்கு எடுக்கணும்?
நம்ம ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அறிவு இல்லைங்களை பார்த்தா பயமா இருக்கும்.
அறிவு
அறிவு உள்ளவங்க பார்த்தா பயமா இருக்கும். ஸோ தற்கூரி சீனோ இதுக்கு மேல பேசின பஞ்சாயத்து ப்ரோ.
ஆல்ரெடி நம்மள எல்லாரும் கீழே பார்த்துட்டு இருக்கும்போது அதை நம்ம ப்ரூஃப் பண்ணக்கூடாது, நம்ம இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்காக ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா this man should be in history.
ஒரு பன்றியோட உருவத்துல பெரியாரை வந்து இணைச்சி அந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்ல வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி
என்னங்க இது, எப்படி எல்லாரும் வைரல் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் இது ஸ்டூபிடிட்டியா தெரியலையா? பெரியார போய் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இது பண்ணவங்களை விட இதை ட்ரெண்ட் பண்றாங்கல்ல, அதுதான் எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இது எப்படி உங்களால ட்ரெண்ட் பண்ண முடியுது? பேசணும்னா எதை பத்தி வேணாலும் பேசலாம். இந்த போட்டோவை தான் அவங்க வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. இரிட்டேட்டிங்கா இருக்குது இது.
உங்களை பார்க்கவே இரிட்டேட்டிங்கா.
ஆமா.
உங்களுக்கு
கஷ்டமா தான் இருக்கு. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க நம்ம இந்தியாவுக்காக. அப்படி இருக்கும் போது பார்க்கும் போதெல்லாம் படிச்சவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்கல்ல.
ஆனா படிச்சவங்க தான் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ஏஐ தெரிஞ்ச ஒரு சாஃப்ட்வேர் அவங்க தான்
பண்ணிருக்காங்க. படிச்ச யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. யோசிச்சு பண்ணணும்ல எது பண்றதா இருந்தாலும். எவ்வளவு பெண்களுக்காக எவ்வளவு வந்து போராடி இருக்காரு பெரியார். அப்படி இருக்கும் போது இப்படி பண்றது தப்பு தான்.
மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணது வந்து ராங் தான். பெரியாரை வந்துட்டு அந்த மாதிரி, ஏன்னா அவரோட பொசிஷனுங்கிறது வேற. அவரோட பொசிஷன் வந்துட்டு அந்த இடத்துல தான் அவர் வச்சு நம்ம இது பண்ணணும். பட் அவரோட பொசிஷன் வந்து கீழ்த்தரமாக ஆக்கி பன்றியாட வச்சு பண்ணது வந்து ராங் தாங்க.
ராங் தான். ஓகே, இந்த மாதிரி பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுது?
இந்த மாதிரி எதுக்கு அவங்க பண்றாங்க அப்படிங்கிற கான்செப்ட் தான் நமக்கு திங்க் ஆகுது. பண்ணக்கூடாது, பண்ணது ராங் தான்.
இது மாதிரி பண்றது தப்புனா ரொம்ப தப்பு. இந்த மாதிரி பண்றவங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க இப்போ ஃப்ரீடமா வெளியில வராங்கன்னா அது காரணமே அவர் தான். அவரோட போட்டோ இவ்வளோ அசிங்கப்படுத்துறதுலாம் நல்லாவே இல்லைண்ணா. இந்த மாதிரி பண்ணக்கூடாதண்ணா. என்ன கேட்டா இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் வந்துட்டு எதெல்லாம் அடிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. பார்த்தாலே வெறியாகுது. எதுக்கு இப்படி பண்றாங்க? இதனால உங்களுக்கு என்ன யூஸ் இருக்குன்னு தெரியல. இவ்வளோ அசிங்கப்படுத்தி என்ன கிடைக்குது? இவ்வளோ பொண்ணுங்க இவ்வளோ சேஃப்டியா இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க. எவன் எவனோ எதை ஏதோ பண்றான், அதுக்கெல்லாம் ஒன்றும் மால்டேஷன் பண்ண மாட்டீங்க. ஃப்ரீடம் தரவங்களுக்கு போய் இப்படி பண்றீங்க. இதெல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னு தெரியல. இவங்களெல்லாம் நடு ரோட்லயே ஷூட் பண்ணலாம் நான் இந்த மாதிரி பண்றவங்கள.
இந்த மாதிரி ஒரு போட்டோ வந்து கிரியேட் பண்ணி சோசியல் மீடியா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பண்ணலாமா?
இல்ல, அது அவங்க அவர் அப்படி பேசிருக்காருன்னா அவர் பிடிக்காதுன்னா நம்ம தனியா விட்டுறணும். அதுக்காக மத்தவங்கள நம்ம கேலி கிண்டலோ அதோ நம்ம அப்யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு பிடிக்கலன்னு நம்மளோட விட்டுறணும். அது மத்தவங்களுக்கு இந்த மாதிரி இது இடைஞ்சல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணக்கூடாது. ப்ரோ நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி பண்ணலாமா?
இல்ல, இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
பெரியாரோட ஒரு படத்தை வந்து ஒரு பன்றியோட உருவத்தை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது மெர்ஜ் பண்ணி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, மாஃபிங் பண்ணி. ஸோ அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
சிம்பிள் ப்ரோ, இதுக்கும் அதே ஆன்சர் தான். தற்கொலை.
இதுக்கும் அதே அந்த தற்கொலை தான்.
அதாவது எவனுக்கு நல்லதை எடுத்துக்கிற அளவுக்கு இது இல்லை. என்ன ஃபேக்கா நம்ம என்னென்ன கொடுக்கணும் அதை எடுத்து தான் நிறைய பேர் ஈஸியா இருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ப்ரோ அவங்கள பத்தி பேசி 10 பைசா பிரயோஜனம் இல்லை ப்ரோ.
இந்த மாதிரி பண்றதுனால தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாடு வந்து முன்னாடி வருது. ஆல்ரெடி வந்து நார்த்தும் சவுத்தும் வந்து வேற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மள வந்து அங்க போனாலே ரொம்ப டவுனா தான் பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளே இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா இன்னுமே நம்மள வந்து சீப்பா தான் பார்ப்பாங்க. ஸோ அதை நம்ம இங்க ரியலைஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு முன்னாடி. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆல்ரெடி நம்மள எல்லாரும் கீழே பார்த்துட்டு இருக்கும்போது அதை நம்ம ப்ரூஃப் பண்ணக்கூடாது, நம்ம இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்காக ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா this man should be in history. So அவங்கள வந்து நம்ம இந்த மாதிரி டவுனா புல் பண்ணக்கூடாது. நீங்க எதுவுமே பண்ணாம விட்டுருங்களேன், எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க? அவ்வளவுதான்.
இந்த நாடாளுமன்றத்துல நம்ம தமிழக எம்பி அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காஷ்மீர் மறுசீரமைப்பு மசோதாவை பத்தி பேசும்போது periyar சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனியா சுயமா சிந்திக்கிற உரிமையும் அவங்களோட வந்து சுய உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ periyar சொன்னதை வந்து அவர் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பெரியார்னு சொன்ன உடனே அங்க இருந்த அமித்ஷா, அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனே கோவப்பட்டு கொந்தளிச்சு இந்த மாதிரி பெரியார்ன்ற வேலைலாம் இங்க வரக்கூடாது, ஸோ அதை வந்து உடனே அவை குறிப்புல இருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சபாநாயகர் உடனே அதுல இருந்து நீக்கிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரியார்ன்ற வார்த்தையை நீக்கிறனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா periyar வந்து நிறையா நமக்காக நிறைய செஞ்சுருக்காரு. ஸோ வந்து இந்த மாதிரி டிசிஷனில் வந்துட்டு நம்ம காமனாக திங்க் பண்ணோம்னா periyar வந்து அந்த மாதிரி பேசியிருக்கவும் கூடாது, அந்த மாதிரி ஒதுக்கியிருக்கவும் கூடாது. ஃபர்ஸ்ட் அவங்க செஞ்சது தப்பு தான்.
அந்த அவை குறிப்புல இருந்து பெரியார்ன்ற பேரை வந்து உடனே நீக்கிட்டாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதுக்கு நீக்கணும் அண்ணா? இப்போ கேர்ள்ஸ் நாங்க எல்லாம் வெளியில வரோம்னா இவ்ளோ ஃப்ரீடமா இருக்கோம்னா காரணமே அதுக்கு அவர்தான். அவரோட இதவே எதுக்கு எடுக்கணும்? இப்போ இருக்கிற இதுக்கெல்லாம் வந்துட்டு அவரோட இது இருந்தா கரெக்டா இருந்திருக்கும், அவரோட ஆட்சி இருந்திருந்தா. இப்ப இல்லாதனால அவர் என்னதான் ஃப்ரீடம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு ஒழுங்கா இருக்க முடிய மாட்டேங்குது. அப்படிங்கிறப்போ கொஞ்சம் ஃப்ரீடமும் அவரால கிடைச்சிருக்கு. அவரோடது எதுக்கு எடுக்கணும்? அதான் எதுக்கு எடுத்திருக்காங்கன்னு தப்பு தான்.
எடுத்தது தப்புன்னு
இதெல்லாம் தப்பு. அதுவும் அவங்க சொன்ன உடனே அவங்க இது பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப தப்பு அண்ணா.
ரொம்ப தப்பு.
அவங்களோட ஆட்சி நடக்கும்போது ஒண்ணும் இல்லை, அவரோடதுல இருக்கும்போது எல்லாம் கரெக்டா இருந்துச்சு. இப்போ கரெக்டா இல்லைங்கிறப்போ அவங்களோட இது பண்ணது ரொம்ப தப்பு அண்ணா, எடுத்திருக்க கூடாது அண்ணா.
தப்பு. பெரியார்ன்ற பேரை நீங்க வந்து உச்சரிக்க கூடாது நாடாளுமன்றத்துல. ஸோ இதை வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சபாநாயகரும் அதை அவை குறிப்புல இருந்து உடனே நீக்கிட்டாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
இல்ல, நிறைய இன்டர்வியூல இதே கொஸ்டினுக்கு இதே ஆன்சர் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அறிவு இல்லைங்களை பார்த்தா பயமா இருக்கும், அறிவு இல்லைங்க பார்த்தா பயமா இருக்கும்.
அறிவு உள்ளவங்களை பார்த்தா
ஸோ தற்கூரி சீனோ இதுக்கு மேல பேசின பஞ்சாயத்து ஆயிரும் ப்ரோ.
ஸோ இது சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது சரிதான். எனக்கு வந்து அவரை பிடிக்காதுதான். கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறவங்க யாருக்கு தான் பிடிக்கும். அதனால எனக்கு அவர் தனிப்பட்ட முறையில பிடிக்காது. அவங்க பண்ணது கரெக்ட் தான் ப்ரோ, கரெக்ட் தான்.
கரெக்ட் தான், பண்ணது கரெக்ட் தான்.
எனக்கு அதுல ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை அவ்வளோ பெருசா.
அவங்க பண்ணது கரெக்ட் தான்.
கரெக்ட் தான். நீங்க சொல்லுங்க.
இல்ல, எனக்கு இது அவ்வளவு தெரியாது.
தெரியாதா? சரி.